செப்டம்பர் 11 எடுத்துக்காதீங்க, நான் சொன்னது 2011. இந்த படம் வந்து அப்போ வந்து Vijay Mahesh Babu வும் நடிக்கிறதா இருந்தது. அப்போ வந்து அந்த டிராவல் போச்சு, அந்த படம் நடக்கலை.
இந்த டிஸ்ட்ரிபியூஷனு, படம் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயத்துலேருந்து நீங்கள் ஒரு tamil cinema இயக்குனராக வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து சாத்தியக்கூறுகள்லாம் இருந்த விஷயம். ஆனால் உங்களோட முதல் படம் வந்து தெலுங்கு படம், அதுவும் வந்து சூப்பர் ஹிட் தமிழ் ஹிட் படமான மௌனராகம்ன்ற பேரில் எடுக்கப்பட்ட படம். இது எப்படி இது?
அதாவது ரெண்டு விஷயம், தமிழில் எடுத்த மௌனராகத்தோட ரீமேக் கிடையாது என்னுடைய படம்.
இல்லை, அது எனக்கு தெரியும்.
இல்லை அந்த டைட்டிலுக்கு நல்ல அதுதான்.
அது இந்த
அது வந்து அதுவும் ஆனாலும் ஒரு தமிழ் படம் தான். ஆக்சுவலி தமிழில் நான் வந்து நிறைய இயக்குநர்கள்ட்ட வந்து சுரேஷ் கிருஷ்ணா சார்ட்ட நான் வந்து அதுக்கு முன்னாடி நிறைய பேர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். பாலு ஆனந்த், சி ரங்கநாதன், அப்புறம் வந்து மிஸ்டர் ரோமியோ ரவி அவரோட கொஞ்சம் ஒரு ஷெட்யூல் ஒர்க் பண்ணேன். அப்புறம் அருவாவேலு பண்ண பாரதி கண்ணன், அந்த மாதிரி சில டேரக்டர்கிட்டலாம் ஒர்க் பண்ணேன். அப்போல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக எனக்கு பிரேக் வரலை. ஏன்னா படம் ஓடும், அவங்களுக்கு டைரக்டருடைய வெற்றி தானே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு காரணமாக. அப்படி இல்லாதப்போ ஒரு பாயிண்ட்ல நான் வந்து என்னுடைய நண்பர் ராஜு ஈஸ்வரன் ஒருத்தர், கணபதினு ஒருத்தர் மூலமாக அவரை சந்திச்சேன். அவர் வந்து இப்போ மாயாவி மாரிசன் ஒரு டிவி சீரியல் பண்ணிட்டு இருந்தார்.
சீரிஸ், ஆமாம், சன் டிவியில் பெரிய ஹிட்டு.
என்னை வந்து வசனகர்த்தாவா ஆக்குனதுல ராஜு ஈஸ்வரன் சாருக்கு மிகப்பெரிய, அது வந்து அப்போ பெரிய ஹிட்டு. அபிராமி ராமநாதன் சார் ப்ரொடியூசர்.
ஆமாம்.
அதில் வந்து கிட்டத்தட்ட மாயாவி மாரிசன் வந்து ஒரு 26 எபிசோடு நான் எழுதினேன். ஃபர்ஸ்ட் கோபின்னு ஒருத்தர் எழுதினாரு, அதுக்கப்புறம் கணபதி, நான் மூணாவதாக ஒரு அதனுடைய கண்டினியூஷனாக எழுதினேன். அதுக்கப்புறம் மாயாவி மாரிசன் பார்ட் 2 நான் அவரோட ஒர்க் பண்ணேன். ஸோ சினிமா வேணாம் இந்த டயத்தில் அப்படின்னு முயற்சிகள், கதை சொல்கிறது ஸ்ட்ரைட்டாக. அப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர் மூலமாக நான் வந்து தெலுங்கு ப்ரொடியூசரோட பழகி, அவங்க யாருன்னா சுபா காஞ்சல்னு சொல்லி தெலுங்குல வந்து பூவே உனக்கா படத்தை ஹிட் படம். அங்கே அவர் வந்து நாகா அசோக்குமார்னு சொல்லி, அவரோட பார்ட்னர் வந்து திருப்பதி பிரசாத், அவர் என்வி பிரசாத். அவர் இப்போ வந்து ஸ்பைடர்லாம் முருகதாஸோட இப்போ சிவகார்த்திகேயனோட வச்சு பண்ணுறதா ஒரு டாக் இருக்கு. அவர் வந்து பெரிய சிரஞ்சீவி வச்சு இப்போ ஒரு படம் மலையாளம் அந்த இது வருது இல்லையா, லூசிஃபர்லாம் அவர் தான் தெலுங்குல படிச்சு.
ம் ம் ம்
அவங்களோட ஒரு படம் பண்ணலான்னு அவங்க வந்து அப்போ என்ன வழின்னு ஒரு படம், அந்த டீமில் நான் அவங்களோட, எனக்கு தமிழ் தெலுங்கு தெரியுங்கிறதுனால நான் ஏன்னா நிறைய தெலுங்கு படங்களுடைய விவாதங்களுக்கு டிஸ்கஷன்லாம் போயிருக்கேன். ஸோ தெலுங்கு ஆர்டிஸ்ட் இப்போ இவங்கள்ட்ட பிரம்மானந்தம் யார் அப்படின்னா தெரியாது நமக்கு. அங்கே முன்னாடியே போனதுனால நான் வந்து ஒரு 10 நாள் போனால் ஒரு சின்ன அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அதனால அங்கே இருக்கிற ரைட்டர்ஸு அவங்களுடைய ஃபார்முலாஸு எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சதுனால அவங்களோட அந்த தெலுங்குல அவங்க. ஸோ இங்கே இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எதுவும் நடக்கலை. சுரேஷ் கிருஷ்ணா சார்ட்டையும் சேர்ந்துட்டேன். மறுபடியும் வரும்போது ஏதோ ஒன்று ரஜினி சார் வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணிட்டோம். விஜயகாந்த், ரஜினிகாந்த், தனுஷ் வரைக்கும் நான் ஒரு பரட்டைங்கிற அழகு சுந்தரம்ங்கிற ஒரு படம் தான் நான் சுரேஷ் கிருஷ்ணா சார்கிட்ட ஒர்க் பண்ணேன், அசோசியேட் கோடேக்டர் ஒர்க் பண்ணேன். அதான் என்னுடைய தமிழில் வந்து நான் ஒரு டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ண கடைசி. அதுக்கு பிறகு சரி வேணாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கும் போது தான் அந்த அசோக் சார் மூலமாக அவங்க வந்து அப்போ வசந்தம்னு பிரியமான தோழி, தமிழ் பிரியமான தோழியை வசந்தம்னு எடுத்து அங்கே ஹிட்டு. அதுக்கப்புறம் செல்வராகவன் சாரோட ஒரு படம் அவங்க ஸ்ட்ரெயிட், ஏன்னா விக்ரமன் சாரை வச்சு பண்ணியிருக்காங்க, செல்வராகவன் வச்சு ஒரு படம் ஆடவாறு மாட்டிலுக்கு அர்த்தால் வேர்லின்னு ஒரு படம், அந்த படம் சூப்பர் ஹிட். அதுதான் இங்கே யாரடி நீ மோகினின்னு வந்துச்சு.
ஆமாம்,
அந்த படம் ஹிட்டுக்கு அப்புறம் அவங்க வந்து விக்ரமன் சாருடைய நான் பேச நினைப்பதெல்லாம் ரைட்ஸ் அவங்கள்ட்ட இருந்துச்சு. நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் பேச நினைப்பதெல்லாம் கதை வந்து விக்ரமன் சார் எல்லாம் இருந்தபோது ஒரு பெரிய ஒரு ஹிட்டு படம் அது, அதை நீங்கள் டைரக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. முதல்ல நம்ம பண்ணணுமா அப்படின்லாம் யோசிச்சேன். அப்புறம் நம்ம கதையே பண்ணணும் அப்படின்லாம் ஒன்று இருக்கும்போது அப்புறம் சினிமாவில் வந்து கிடைக்கிறத வந்து யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த படம். அப்போ படம் வந்து தமிழ் படத்தினுடைய நான் பேச நினைப்பதெல்லாம் ரீமேக்கு, டைட்டில் வேற ஏதாவது யோசிக்கலாம்னு நம்ம யோசிக்கும் போது அப்போ என்னன்னா மரோ சரித்திரா படத்தை தெலுங்குல ரீமேக் பண்ணாங்க, அதே டைட்டில் அதே படம். இப்போ வழக்கமாக ஒரு பழைய படத்தோட பேர் வைக்கும்போது ஒரு கிரேஸ் வருங்கிறதுனால தயாரிப்பாளர் வந்து என்ன பண்ணாருன்னா மௌனராகம்ங்கிற டைட்டில் வச்சிட்டாரு. மற்றபடி இந்த மௌனராகத்துக்கும் அந்த மௌனராகத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த மௌனராகத்தோட வெற்றி அந்த மௌனராகம் பெறலை. ஒரு டைரக்டரா எனக்கு வந்து என்னன்னா, தெலுங்குல ஒரு எடிட்டர் கௌதம் ராஜு சார், நான் அவரோட இங்கே தமிழில் vijay படங்கள் முதல் படம்லாம் அவர் ஒரே வார்த்தை சொன்னார், பேட்ச் ஒர்க்கே இல்லாத ஒரு படம் பண்ணியிருக்கேடா நீ அப்படின்னு சொன்னார். நம்ம வந்து கற்றுக்கிட்ட தொழிலுக்கு அது ஒன்று தான்.
அவ்வளோ ப்ரிசைஸாக படத்தை முடிச்சிங்க. படத்தோடைய என்னையை பொறுத்த வரைக்கும் படத்தோடைய வெற்றி தோல்வின்றதுக்கு பின்னாடி வந்து பல காரணங்கள் இருக்குது. நாட் ஒன்லி டைரக்டர், ப்ரொடியூசரு, கதையெல்லாம தாண்டி ஒரு வேற ஒரு கதை இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த படம் உங்களுக்கு வந்து அதுக்கு அடுத்ததாக நீங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வசனகர்த்தா அப்படியே போய் திடீர்னு வந்து ஒரு பெரிய பூமாக நீங்கள் வந்து dubbing, Tamil dubbing, Telugu to Tamil dubbing பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து
இல்லை, நீங்கள் திருப்பி அதே தான். என்னென்ன அந்த மௌனராகம் படத்துக்கு அப்புறம் எனக்கு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம தெலுங்குலேயும் போய் ட்ரை பண்ண முடியாது. தெலுங்குல வந்து வழக்கமாகவே தெலுங்கு பற்றி ஒன்று சொல்லுவாங்க, அவங்க வந்து 100% ஹிட்டு கொடுத்த டேரக்டரோட படம் பண்ணுவாங்க. இல்லை ஒரு ரீமேக் தமிழில் ஒரு ஹிட்டு அந்த டேரக்டரோட ரீமேக் பண்ணுவாங்க. ஸ்ட்ரைட் இப்போ நான் தெலுங்கு டேரக்டராக இன்ட்ரடியூஸ் ஆனதுனால நான் தெலுங்குவா, ஏன்னா பேசிக்கலி நான் இங்கேருந்து போனதுனால என்ன அவங்க வந்து ஒரு ஹிட்டும் கொடுக்கல அவ்வளோ சீக்கிரம். நான் அங்கேயே இருந்து தங்கி நம்ம அங்கே முயற்சிகள் பண்ணுறதுக்கான இதுவும் எனக்கு அமையலை, பொருளாதார ரீதியாக பல விஷயங்கள். அப்போ வந்து பாலாஜி சக்திவேல் சார் வந்து அவருடைய இது மூலமாக அப்போ வந்து மௌனராகம் படம் முடிச்சு என்ன பண்ணலான்னு குழப்பம் வரும்போது 2010 என்னுடைய படம் ரிலீஸ் ஆச்சு. ஒரு 6 மாதம் 8 மாதம் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் பழையப்படி நமக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் நான் கதை பேசுவோம், நல்லா கதை பேசுவோம். அதை வச்சு கொஞ்சம் டிஸ்கஷன் மட்டும் போயிட்டு அப்படியே அதில் டிஸ்கஷனில் போகும்போது என்னன்னா பிகினிங்கில் தலைவா நிறுத்து, நீங்கள் தான் பண்ணீங்கல்ல எப்படி போச்சுன்னு, இது கொஞ்ச நாள் பிகினிங்கில் இருக்கும். ஒரு தோல்வியில் வந்து கேட்க மாட்டாங்க போது நம்ம சொல்கிற நல்ல விஷயத்தை கூட அவாய்ட் பண்ணுறதுக்கான பல பாசம். ஸோ அந்த இதெல்லாம் வரும்போது அப்போ வந்து 2011 வந்து மணி சார் வந்து பொன்னியின் செல்வன் படம் ஆரம்பிக்கிறார்.
ஓகே.
அந்த படம் வந்து அப்போ வந்து விஜயும் Mahesh Babu வும் நடிக்கிறதா இருந்தது. அப்போ வந்து பாலாஜி சக்திவேல் சார்ட்ட அவர் சொல்லியிருக்காரு, ஒரு நல்ல ஒரு கோ டைரக்டர் ஒருத்தர் வேணும், படம் பண்ணாலும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அதுக்கு முன்னாடி ராவணன் எல்லாம் பண்ணனால அவருடைய வழக்கமான அவருடைய பழைய அஸ்டன்ஸ் எல்லாம் ஹிந்தி தமிழ்னு நல்லா தமிழ் நல்லா பேசணும், மெயின் நல்லா தெரிஞ்ச ஆள் வேணும்னு.
ம். ம். தமிழ் நல்லா தெரியாது.
நமக்கு இங்கிலீஷ் தான் சுமாராக தெரியுமில்ல, தமிழ் நல்லா பேசுவோம் நம்ம. ஸோ அந்த இதில் நான் மணி சாரோட அந்த படம் ஒர்க் பண்ணேன். அது வந்து என்னுடைய வாழ்க்கையில் மிக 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 முக்கியமான அந்த 2011ங்கிறது ரொம்ப முக்கியமான. செப்டம்பர் 11 எடுத்துக்காதீங்க, நான் சொன்னது 2011. அந்த 2011 அப்போ எனக்கு வந்து மணிசாருடைய இன்னைக்கு நிர்வாக தயாரிப்பாளர் இருக்கிற சிவானந்துங்கிறவர் எனக்கு பழக்கமாக. அவர் எனக்கு அதுக்கு முன்னாடியே தெரியும். அவரும் நானும் ஒரு கொஞ்ச நாள் அவரோட அந்த அந்த டிராவல் போச்சு. அந்த படம் நடக்கலை.